இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ரெண்டு பாவக்காய் வச்சுட்டு பாவக்காய் பிக்லே செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுந்து ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு நாலு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு வந்துட்டு இதுதான் காரத்துக்கு எல்லாமே. உங்களுக்கு காரம் வேணால் இன்னும் மிளகா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு கோழி பெரிய கோழி குண்டு அளவு புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் துருவல். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து அரைக்கணும். வறுத்துட்டு காமிக்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்ருக்கேன். இதில் உளுந்து, கடலப்பருப்பு இதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். உளுந்தும் கடலப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கப்புறம் மல்லி மல்லி வெந்தயம், மிளகு, ஜீரகம் லாஸ்ட்டாக தான் போடணும், அது சீக்கிரம் பொரிஞ்சிரும். அதோட மிளகா நாலு, ஜீரகத்தையும் போட்டு கருவேப்பிலை, தேங்காய். இதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கறது கிடையாது. இதுதான் அந்த குழம்புக்கு ஒரு மசாலா. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் விட்டு பாவக்காயை வதக்கணும். ஒரு ரெண்டரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பாவக்காய் வந்து கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கிறேன்.
எண்ணெயில் நல்லா பாதி வேகணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போடணும். முதல்ல பருப்புலேயே போட்டு வறுத்துருக்கணும், மறந்துட்டேன். அது பொரிஞ்சோன்னே எடுத்து அந்த பருப்போடு அரைச்சிக்கலாம். தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. பருப்பெல்லாம் வறுத்தல அதோட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பாதி வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு இந்த புளி தண்ணி வச்சோம் பாருங்கள், அதையும் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நான் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அளவு உங்களுக்கு இன்னும் நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா அதிகமாக சே எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாம். அந்த ஜார் கழுவி அந்த தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். உப்பு பார்த்துக்குங்க, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் வெல்லம் போட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் கடுகு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். லாஸ்ட்டாக நெய் ஊற்றி தாளித்தோம்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும்.
பாவக்காய் பிக்லே ரெடி. நம்ம நல்லெண்ணெயில் பாவக்காய் வதக்கிறதுனால கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஒரு வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஒரு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.